இங்க வீட்டுல எல்லாருமே தங்கமயிலுக்கு பிறந்த நாள் சொல்லி, சரி நம்ம பிறந்த நாளை எங்க மயிலு நல்ல விதமா கொண்டாடுனுச்சு, அதே போல அந்த பிள்ளைக்கும் நல்ல விதமா கொண்டாட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்க பாண்டியனும் வந்துட்டு ரொம்ப சிறப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இருந்துட்டு இருக்க நேரத்துல தான் அங்க வீட்டுல வந்துட்டு சக்திவேல், முத்துவேல் அப்புறம் குமாரன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்போ, எப்படின்னு நீங்கள் விட்டீங்கன்னு சொல்லி கேட்க, வேற என்ன பண்ண சொல்ற, அவன் கையில திருடின நகை எதுவும் இருந்ததுன்னா கூட போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லாதப்ப எந்த நம்பிக்கையில அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்றேன், அதுவும் ஆதாரம் எல்லாம் அவங்களுக்கு ஜாதகமா தானே இருக்கு. அப்படி இருக்கப்போ எதுல கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம பேரை நம்மளே அசிங்கப்படுத்திக்கணும்னு நீ நினைக்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது, அதுவும் சரிதான், பெரியப்பா சொல்றதும் சரிதான்ப்பா. அவர் ஏதாவது நகை கையில வச்சிருந்தாரோ இல்ல வீட்டோட பொருட்கள் ஏதாவது எடுத்துட்டு ஓடணும்னு நினைச்சிருந்தாலும் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சு கொடுத்துருக்கலாம். ஆனா தான் பொண்ணுக்கு பிறந்த நாள் அதுக்காக தான் வாழ்த்து சொல்ல வந்தேன்னு சொல்றாங்க. அவருடைய போன்ல அதே டைம்ல எங்க மயிலுக்கு ஃபோன் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து தானேப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கவங்களும் இது குடும்ப விஷயம் நீங்களே பேசி தீர்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு போனாரு. இதுல நம்ம என்னப்பா பண்ண முடியும்னு குமாரன்னு சொல்லவும் செய்யறாங்க. நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா, இருந்தாலும் இதுல எனக்கு ஏதோ இடிக்குதுன்னு இங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க முத்துவேலும். இத நம்ம இப்ப யோசிக்கிறதை விட்டுட்டு பேசாம நம்ம நம்ம வேலையை பார்க்க போலான்னு சொல்லி முத்துவேல் கிளம்பவும் செய்ய, இதைத்தான் நான் அப்பவே சொன்னேன், நீங்க தான் தேவையில்லாம அவரை பிடிச்சு அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லி போலீஸ்க்கு முன்னாடி நீங்களும் அசிங்கப்பட்டு நின்னீங்கன்னு அப்பதான் திட்டிட்டு இருக்க. அம்மா அப்படின்னு ஒரு சவுண்டு விடுறாங்க. ஆமா எங்க அத்தை சொல்றதுல என்ன தவறு இருக்கு, நைட்டே அவரை விட்டுருந்தா இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குமான்னு சொல்லி வடிவும் மாறின்னு எல்லாருமே திட்ட சத்தம் போடவும் செய்ய, வாங்கப்பா நம்ம போகலாம் அப்படின்னு தன்னோட அப்பாவை கூட்டிட்டு வெளியில கிளம்பி போயிடுறாங்க குமாரும். குமாரு, சக்திவேலு, முத்துவேலுன்னு எல்லாருமே கிளம்பி வெளியில போக கொஞ்ச நேரத்துல பழனிவேல் வீட்டுக்கு வராங்க. என்னடா ஆச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, பாவம் அந்த மயில் புள்ளதான் அவ்வளோ அவ்வளோ அழுகுது, என்னமோ அவங்க அம்மாவும் அப்பாவும் தான் சமாதானப்படுத்தி விட்டுட்டும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது, பிறந்த நாள் அதுவுமா அந்த பிள்ளைய எப்படி அள வச்சுட்டாங்க பாரு, அதுவும் இந்த வீட்டு பிள்ளைவோ அப்படின்னு சொல்லி எங்க அப்பத்தா திட்டமும் செய்யறாங்க. என்னைக்கு யாரை தான் அள வைக்காம இருந்திருக்காங்க, இங்க ரெண்டு அண்ணன்களும் சேர்ந்து எல்லாரையும் அழுக வைக்கிறதான மெயினான வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது, ஆமா நீ அண்ணனுங்க வீட்டுக்குள்ள இல்லையே, இல்லைன்னா அவ்வளவுதான், அன்னைக்கு சொம்ப விட்டு அடிச்ச மாதிரி இன்னைக்கு ஏதாவது விட்டு அடிச்சிரும் அப்படின்னு பழனிவேல் சொல்ல, இல்ல இல்ல இப்பதான் மில்லுக்கு கிளம்பி 3 பேரும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க வடிவும் மாரியும். அவ்வளவு பயமா தம்பி உங்க அண்ணனுங்க மேலன்னு சொல்லும்போது, பின்ன இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நீ நான் கிளம்புறேன், கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்புறேன்னு சொல்லி போற பழனிவேல் அங்க ரெண்டு பசங்களை பாக்குறாங்க. இவனுங்களை ரெண்டு பேரும் இங்கே பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு அந்த தெருமுனையில பார்க்கும்போது அப்பதான் பழனிவேலுக்கு ஞாபகம் வருது, அன்னைக்கு நம்ம அரசிகிட்ட பிரச்சனை பண்ணவங்களாச்சே, ஆமா இவனுங்க என்ன இங்க பண்றானுங்கன்னு சொல்லி யோசிக்கிறதுக்குள்ள ரெண்டு பேருமே அந்த இடத்துல இருந்து காணும். எங்க போனானுங்க என்ன ஆனாங்கன்னு ஒண்ணுமே தெரியல. இவனுங்களை பிடிச்சு நாலு அடி அடிக்கணும், எனக்கு என்னமோ அந்த குமார் மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு நினைச்சு எங்க பழனிவேலும் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிக்க, சரி இங்க இருக்க இந்த கடையில போய் கேட்டு பாப்போம் அப்படின்னு சொல்லி உள்ள போறாங்க. உள்ள போற அந்த ஸ்வீட் கடையில கேக்குறாங்க, ஆமா இங்க இருக்க Cctv புட்டேஜ் நான் கொஞ்சம் பார்க்கலாமா சார்னு சொல்லும் போதும், என்னாச்சு எதுவும் பிரச்சனைன்னு சொல்லி கேட்க, ஆமாங்க பொண்ணு பிரச்சனை தான், அன்னைக்கு ரெண்டு பசங்க என் அக்கா பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்ணியிருக்கானுங்க, அவனுங்க யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கணும், மூஞ்சி சரியா ஞாபகம் இல்லை, இதை பார்த்தா ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படிங்களா இருங்க ஒரு நிமிஷம் காட்டுறேன்னு அந்த கடையில இருக்கவங்களும் எங்க பழனிவேலை கூப்பிட்டு காட்டுறாங்க. பழனிவேலும் அதை பாக்குறாங்க. இவனுங்க என்ன இங்க பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு சொல்லும்போது அந்த Cctv புட்டேஜ்ல ரெண்டு பேரும் வரதும் அந்த ஸ்வீட் கடையில டீ காஃபி ஸ்வீட் எல்லாம் சாப்பிட்றதும் அந்த நேரத்துல அந்த குமார் வந்து இங்க ரெண்டு பேர்கிட்ட பேசவும் செய்யறாங்க. பணத்தை கொடுத்துட்டே இங்க அந்த அரசியோட அண்ணன் கண்ணுலையும் என் சித்தப்பா பழனிவேல் கண்ணுலையும் மாட்டிடவே மாட்டிடாதீங்க, அதுக்கப்புறம் அவ்வளவுதான் என்னோட புட்டு காலியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரெண்டு பேரும் கண்ணுல படவே கூடாதுடா, கொஞ்ச நாளைக்கு உங்க முகமெல்லாம் அவனுக்கு அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்காது, மறந்து போயிடுவானுங்க அப்படின்னு சொல்லும்போது, டேய் உன்னால இப்ப நாங்க சிக்கல்ல சிக்கியிருக்கோண்டா, சரியா காலேஜுக்கோ இல்லை வேற எங்கேயுமே போக கூட முடிய மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி நீ கொடுத்துருக்க பணமே போதும், நாங்க இங்கேருந்து போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. இதையெல்லாம் பார்த்தேன் இங்க நம்ம பழனிவேலுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ஓ, இது எல்லாமே இந்த குமாரோட வேலை தானா? எதுக்காக இவன் அரசுகிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸுகளை வச்சு பிரச்சனை பண்ண நினைக்கணும், என்ன ஏதுன்னு புரியல. ஆனா எங்கேயோ இடிக்குது. இதை இப்படியே விட்டா நம்ம குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இந்த குமார் செய்வான், இவனை நம்பவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்க, கதிர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுமா, வேணாம் வேணாம் அவன் ரொம்ப கோவக்காரன், போய் உடனே அடிச்சிருவான், பேசாம செந்தில்கிட்டே ஃபோன் பண்ணுவோன்னு செந்திலுக்கு ஃபோன் பண்றாங்க. எங்கடா செந்தில் இருக்க, உடனே வான்னு சொல்லும்போது என்னாச்சு மாமான்னு கேக்குறாங்க. நீ வா செந்தில்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வர வைக்கிறாங்க. இன்னைக்கு நடந்த விஷயத்த நீயே பாருன்னு சொல்லி தன் போன்ல இருக்க வீடியோவை எடுத்து காட்டும் போது இதை பார்த்து எங்க செந்திலுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்ன மாமா இவன் எதுக்கு மாமா அரசுகிட்ட இந்த மாதிரி பிரச்சனை பண்ண வைக்கணும், இதை நான் சும்மாவே விட மாட்டேன். அன்னைக்கு என்னடானா நம்ம குடும்பத்துல இருக்க எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு வச்சு நிறுத்த வச்சு அசிங்கப்படுத்தினான். அப்புறம் அன்னைக்கு அண்ணனோட அண்ணி அப்பாவை வீட்டுக்கு வெளியில கட்டி வச்சு அசிங்கப்படுத்தினான். இன்னைக்கு இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு அமைதியா இருக்க அவன் புள்ள மட்டும் ரொம்ப உத்தமனா இருந்துருவானா, அது மட்டும் அவங்க குடும்பம் மட்டும் நிம்மதியா இருந்துடலாமா, முதல்ல வாங்க மாமா அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா நீ கதிர்க்கு மேல இருக்க, கதிர்கிட்ட சொன்னாதான் பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்சா நீ அவனுக்கு மேல பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையா இருடான்னு சொல்றாங்க. அரசி விஷயத்துல எல்லாம் பொறுமையா இருக்கக்கூடாது, பெறம் அரசிக்கு ஏதாவது பிரச்சனைனா நம்ம குடும்பத்துல இருக்க யாராலையும் தாங்கிக்க முடியாது, வாங்க போகலாம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. இங்க ஈவினிங் எல்லாருமே வீட்டுக்கு வந்த பிறகு போலீஸ் வீட்டுக்கு வருது. என்ன போலீஸ் வீட்டுக்கு வருதுன்னு சொல்லி எங்க தங்கமயிலும் பதட்டப்படுறாங்க. என்ன மாமா திரும்ப எதுவும் பிரச்சனையா, அப்பாவை வச்சு திரும்ப எதுவும் பிரச்சனை பண்றாங்களான்னு சொல்லும்போது, அண்ணி நீங்க எதுக்கு பயப்படுறீங்க, அங்க போலீஸ் தேடி வர்றது உங்க அப்பாவையோ இல்ல நம்ம குடும்பத்துல இருக்கவங்க யாரையும் தேடி வரல, இங்க போலீஸ் தேடி வர்றது அந்த எதிர் வீட்டு குமார அப்படின்னு சொன்னதும் என்னாச்சு மாமா அப்படின்னு இங்க ஓடி வந்து ராஜி கேக்குறாங்க. என்னாச்சுங்கன்னு எல்லாருமே கேட்கும் போதான், டேய் சொல்லுங்கடா என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லும்போது, நானும் அன்னைக்கு செந்திலும் அந்த வழியா வரும்பொழுதுதான் அரசிக்கிட்ட ரெண்டு பேர் பிரச்சனை பண்ணானுங்களே, என்ன அரசி சொல்ற, பிரச்சனை பண்ணானுங்களா, யார் அது அப்படின்னு கேக்குறாங்க. எங்க பாண்டியனும் யார் என்னன்னே தெரியலப்பா, ரெண்டு பேரும் என் பேக்கை வேற பிடுங்கினாங்க, என்னை துரத்த பார்த்தாங்கன்னு சொல்லும்போது, என்னப்பா அரசி இந்த விஷயத்த இப்ப வந்து சொல்றேன்னு வாயில கையை வச்சபடி அதிர்ச்சியில நிக்கிறாங்க பாண்டியன். சரி உனக்கு ஒண்ணும் இல்லையடின்னு அவங்க அம்மா கோமதி ரொம்ப பதட்டத்துல பேசவும் செய்ய, மீனாவும் அப்புறம் தங்கமயிலும் எல்லாருமே எங்க ராஜி பக்கம் அரசி பக்கத்துல வந்து நின்று சமாதானமா பேசிட்டு இருக்கவும் செய்யறாங்க. ஆமாங்க அதுக்கு எதுக்காக இங்க குமார அரெஸ்ட் பண்ண வரணும்னு சொல்லி கேட்க, அந்த ரெண்டு பேரை அனுப்புனதே இந்த குமார் தான். குமாரும் அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்களும் டீ கடையில பேசிக்கிட்டு இருந்த விஷயங்கள் ஏந்து அவங்க எங்க ஊருக்கு போறதுக்காக பணம் கொடுத்தது வரைக்கும் எல்லாம் ரெக்கார்டாயிருக்கு. எதுக்காக அரசுகிட்ட இப்படி பிரச்சனை செய்ய வச்சான்னு தெரியல, இவனை இப்படியே விட்டுறக்கூடாதுல்ல, அதுக்காக தான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்லும்போது, டேய் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு தான் வந்து சொல்வீங்களாடா, முதல்ல என்கிட்ட சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லி கேட்க, இல்லப்பா சொல்லலான் தான் எனக்கும் ஆசை, ஆனா சொன்னா பிரச்சனை வேண்டான்னு நீங்க எங்க ஒதுங்கிடுவீங்களோ நினைச்சுதான் நாங்களே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டோம்னு சொல்லும்போது இங்க நேரா போலீஸ் வருது. நீங்க தானே சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது? ஆமா, உங்க வீடு, ஓ இந்த வீடு தானே, நான் போய் பாத்துக்கிறேன்னு சொல்லி இங்க போலீஸ் போக பின்னாடி எல்லாரும் போறாங்க. வெளியில வந்து நிக்கிற குமார், சக்திவேல், முத்துவேல் நிக்க, என்ன சார் என்ன பிரச்சனை, எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு முத்துவேல் கேட்க, உங்க பையன் மேல எதிர்த்த வீட்டுல இருக்க பசங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, விசாரிக்கணும், அதுக்காக தான் கூட்டிட்டு போகலான்னு வந்திருக்கோன்னு சொல்லும்போது, ஏன் மேலையா, அப்படி நான் என்ன தவறு பண்ணேன்னு சொல்லி கேட்க, இங்க பாரு நீ பண்ண தவறு எல்லாமே Cctv ஆதாரத்தோட வசமா சிக்கியிருக்க, இதுக்கப்புறம் உன்னால தப்பிக்க முடியாது, நானும் ஊர்ல பெரிய குடும்பம் நினைச்சிட்டு இருக்கேன், உங்க பேரை நீங்களே கெடுத்துக்கிற மாதிரி நடந்துக்காதீங்க, ஒழுங்கா வந்து வண்டியில ஏறினா உனக்கும் நல்லதுன்னு சொல்லும்போது, என்ன சார் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு சொல்லாம உங்க விருப்பத்துக்கு உங்க இஷ்டத்துக்கு நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க சார் அப்படின்னு கேக்குறாங்க. ஏதோ நீங்களே பாருங்க உங்க பையன் பண்ண வேலைன்னு சொல்லி Cctv புட்டேஜ் எடுத்து காட்டுறாங்க. அதுல அந்த இடத்துல அங்க அரசுகிட்ட பிரச்சனை பண்ண பசங்களும் இதே போல இந்த டீ கடையில பணத்தை கொடுத்து சமாளிச்ச இந்த குமாரையும் பார்த்து இங்க ரொம்ப அதிர்ச்சியாகிற மொத்த குடும்பமும் இங்க குமாரோட அம்மா ஓடி வந்து அடிக்கவும் செய்யறாங்க. மாறி குமாரை போட்டு எல்லாம் உங்களால தாங்கன்னு சொல்லி இங்க தான் வீட்டுக்கார பிடிச்சு திட்டவும் செய்யறாங்க. நீங்க பண்ண இடம் கொடுக்கறதுனாலதான் இன்னைக்கு இவன் இந்த மாதிரி ஆயிருக்கான், எதுக்குடா அரசியை கடத்தணும்னு நினைச்ச, கடத்தணும்னு நினைச்சியா இல்ல பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சியா சொல்லுடா அப்படின்னு அதட்டவும் செய்ய, ஆமா ஒரு நிமிஷம் இருங்க, விசாரிக்கிறதுக்கு தானே நாங்களும் வந்திருக்கோம், கூட்டிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டினா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். அன்னைக்கு இந்த வீட்டு பையன் பொண்ணை கடத்திட்டான்னு சொல்லி அங்க எதுவுமே தெரியாத போல வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க, கடைசியில இந்த பையனாலதான் அந்த பொண்ணு காப்பாத்தப்பட்டிருக்கு, ஆனா இன்னைக்கு இந்த வீட்டு பொண்ணுக்கு உங்க வீட்டு பையனால ஆபத்து வர பாத்திருக்கு, கடைசியில யாரு ரொம்ப மோசமான குடும்பம்னு எனக்கு இன்னைக்குதான் தெரியுதுன்னு போலீஸ் ரொம்பவே அசிங்கப்படுத்துறாங்க சக்திவேலை. முத்துவேல் இதை கேட்டு ரொம்பவே கோவத்தோட சக்திவேலை பார்க்கவும் செய்யறாரு. இல்லைன்னா அது வந்து, டேய் சக்திவேலு உனக்கு தெரியாம உன் பையன் குமாரி எதுவுமே செய்ய மாட்டான், நீ சொல்லிதான் இவன் அதெல்லாம் செஞ்சானா, உண்மையை சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அது வந்து என்ன அப்படின்னு சொல்லும்போது சக்திவேலுக்கு பல்லான்னு ஒரு அறையை முத்துவேல் கொடுக்கறது மட்டும் இல்லாம இவன் சார்பா நான் உங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஒரு பொண்ணு விஷயத்துல இந்த மாதிரி நடந்துக்கிறது தவறுதான்னு சொல்லும்போது, எதுக்கு பெரியப்பா எதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணும், இவன் மட்டும் நம்ம ராஜா கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணலாம், நான் மட்டும் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது எல்லாரும் அதிர்ச்சியில அப்படியே வாயை பிளந்து நிக்கிறாங்க. டேய் என்னடா குமார் அவசரப்பட்டு உளறிட்டியேன்னு இங்க சக்திவேல் வாயை திறந்து சொல்லும்போது இங்க குமாருக்கு அப்பதான் விஷயமே புரியுது. மொத்த பேரும் ஆச்சரியத்தோட பார்க்கவும் செய்யறாங்க. என்னது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கா அப்படின்னு எங்க ராஜ்ய எல்லாருமே கேட்கவும் செய்ய, எனக்கு அன்னைக்கே ஒரு சந்தேகம் இருந்தது. வீட்டுல இங்க வெளியில நின்றுட்டு இருந்த அரசிக்கிட்ட நீ சாப்பிட்டியா நல்லா இருக்கியான்னு கேட்கும் போதே எனக்கு உன் மேல டவுட் வந்தது. இப்பதானே தெரியுது அரசிக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி கொடுத்து அவளை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி அவகிட்ட நல்ல பேர் வாங்கி அவ சம்மதத்தோட கல்யாணம் பண்ணணும்னு இந்த திருட்டு பையன் நினைச்சிருக்காமாமா அப்படின்னு சொன்னதும் பாண்டியன் ஓடி வந்து அடிக்கிறாங்க. சார் இவனெல்லாம் வெளியில விடாதீங்க சார், உள்ள போட்டு பூட்டுங்க சார் அப்படின்னு சொல்லும்போதும், சார் நீங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கல்ல நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இங்க வந்திருக்க போலீஸும் குமாரை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. மொத்த குடும்பமும் அப்படியே ஆச்சரியத்தோட நிற்கும் போது முத்துவேல் மட்டும் இந்த குடும்பத்துல இருக்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கறாங்க.
நான் இந்த மாதிரி இவன் பண்ணுவான்னு நினைக்கல. ராஜி விருப்பப்பட்டு ஓடி போனதா இருக்கலாம். ஆனா இன்னொரு பொண்ணோட மனசை கெடுத்து இவன் இந்த மாதிரி செய்யணும்னு நினைச்சது ரொம்ப பெரிய தவறு தான். அதுக்காக நான் உங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. இப்போ வசமான ஆதாரத்தோட இங்க சிக்கிறதுனால வேற வழி இல்லாம குமாரை குமாரோட ஃப்ரெண்ட்ஸையும் பிடிச்சு இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள வைக்கவும் செய்ய நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிட்டே இருக்கேன்னு நினைச்சு இங்க ஒரு பக்கம் வருத்தப்படவும் செய்யறாங்க சக்திவேலு. இன்னொரு பக்கம் அண்ணன் கிட்ட எல்லாரும் முன்னாடி அடி வாங்கினதை நினைச்சு ரொம்ப வெட்கி தலைகுனிய செய்யறாங்க. வீட்டுல இருக்க கோமதி பாண்டியன்ல இருந்து இனிமே அரசியை தனியா விடுறதும் நல்லதில்ல, அவளை வீட்டுல வச்சுக்கிறதும் நல்லதில்ல. இதனால இவளோட வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு நமக்கு பயமா இருக்கு. சீக்கிரமா காலகாலத்துல இவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி அனுப்பி வச்சாதான் நல்லா இருக்கும்னு சொல்லும் போது அப்பா அப்படிங்கிறாங்க எங்க அரசி. இல்லம்மா அரசி, உன் வயசுல எல்லா பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு தானே இருக்கு, நீ படிச்சிட்டு இருக்க, ஏன் கல்யாணம் பண்ணிட்டு கூட படிக்கலாம்னு சொல்லும் போது என்னப்பா அவனுக்கு பயந்துகிட்டு நம்ம அரசியை சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமான்னு பசங்க எல்லாரும் கேட்கும்போது, டேய் பொண்ணை பெத்தவங்களுக்கு தாண்டா அதோட வலியும் தெரியும் வேதனையும் தெரியும். என்னால இதுக்கப்புறம் அரசியை தனியா வெளியில விடவும் முடியாது. எங்க ஒவ்வொரு நாளும் அரசியை வெளியில விட்டுட்டு பக்கு பக்குன்னு என் வயித்துல நெருப்ப கட்டிட்டு வீட்டுல இருக்கவும் முடியாதுன்னு சொல்றாங்க எங்க கோமதியும் பாண்டியனும். அரசிக்கு கல்யாண பேச்சை எடுத்துட்டாங்க. அதே போல எங்க குமாரும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்பி எண்ணிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் குமாரால வெளியே வர முடியவும் முடியாது. அதே போல இங்க சக்திவேலோட எண்ணத்துக்கு எதிராவே இங்க முத்துவேலும் இருக்கவும் செய்யறாரு. இனிமே சக்திவேல் மேல ஒரு கண்பாறையை வச்சபடி இருக்கணும்னு முத்துவேலும் யோசிக்கவும் செய்யறாங்க. எந்த காரணத்தை கொண்டும் அந்த வீட்டுல இருக்க பொண்ணுக்கு நம்ம வீட்டு பையனால பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்காங்க எங்க முத்துவேலும்.